Poonamallee அருகே வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் பூந்தமல்லி போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் சந்திரமௌலி தலைமையில் உதவி ஆய்வாளர் முருகையா, தலைமை காவலர்கள் ராஜேஷ், கிருஷ்ணமூர்த்தி, காவலர் கோபிநாத் உள்ளிட்ட போக்குவரத்து போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமாக வந்த காரை மடக்க முயன்றபோது அந்த கார் போலீசாரை கண்டதும் நிற்காமல் வேகமாக சென்றது. இதையடுத்து போக்குவரத்து போலீசார் அந்த காரை சினிமா பாணியில் இரண்டு கிலோமீட்டர் தூரம் விரட்டிச் சென்று மடக்கி பிடித்தனர். அப்போது காரை ஓட்டி வந்தவர் ஓட்டுநர் தப்பி ஓட முயன்றார். அவரை மடக்கி பிடித்த போலீசார் காருக்குள் பார்த்தபோது உள்ளே மூட்டை மூட்டையாக குட்கா இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து பிடிபட்ட நபரை பூந்தமல்லி காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பிடிபட்ட நபர் அனகாபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பதும், இவர் பெங்களூருவிலிருந்து குட்காவை வாங்கி காரில் ஏற்றிக் கொண்டு சென்னைக்கு கொண்டு வந்துள்ளார். வரும் வழியில் ஆவடியில் ஒரு கடையில் குட்காவை விநியோகம் செய்துவிட்டு அனகாபுத்தூர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது பிடிபட்டார். இதையடுத்து கார் மற்றும் பதினெட்டு மூட்டை குட்காவை பறிமுதல் செய்த போலீசார் ராஜேஷை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். முதல்கட்ட விசாரணையில் அனகாபுத்தூர் பகுதியில் பகலில் வீடு வீடாக சிலிண்டர் போடும், இரவில் கர்நாடகா மாநிலம் பெங்களூருவில் உள்ள ஏஜென்ட்கள் மூலம் குறைந்த விலையில் பான் மசாலா, ஹான்ஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்களை வாங்கி வந்து சென்னையில் சப்ளை செய்து வந்தது தெரியவந்தது. மேலும் இந்த சம்பவத்தில் வேறு யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே பறிமுதல் செய்யப்பட்ட குட்காவை ஆவடி கூடுதல் ஆணையர் பவானீஸ்வரி பார்வையிட்டு கடத்தல்காரனை பிடித்த போலீசாருக்கு பாராட்டுகளை தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.